ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இப்போ நம்ம சேஃப் வாலில் வந்து பார்த்தீங்கன்னா மல்டி வாலெட் எப்படி உருவாக்குறது அப்படின்னு நான் சொல்லித்தரேன். இப்போ இந்த மாதிரி இருக்கும். அதில் மேலே வந்து ஜெகதீசன் இருக்குது பாருங்கள், மேலே டாப்பில். அதை கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே ஆட் வேலெட்னு இருக்குது பாருங்கள். ஆட் வேலெட் கொடுங்க. ஆட் வேலெட் அதில் ஃபஸ்ட்டே இருக்கிற க்ரியேட் வேலெட்டு கொடுங்க. இங்கே பாஸ்வேர்டு வந்து கொடுங்க. நீங்கள் ஆல்ரெடி என்ன பாஸ்வேர்டு கொடுத்தீங்களோ அதை கொடுங்க. என்ன கொடுத்தீங்களோ அது கொடுக்கணும். ஃபஸ்ட்டு சேஃப் வால் க்ரியேட் பண்ணும்போது என்ன பாஸ்வேர்டு கொடுத்தீங்களோ அதை கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி வரும். இதில் ஃபஸ்ட்டே இருக்கிற க்ரியேட் now கொடுங்க. Wallet ready, your wallet is ரெடின்னு வந்துருச்சு பாருங்கள். இது ஸ்கிப் பேக்கப் கொடுத்துருங்க. ஸ்கிப்னா நான் அப்புறமா அந்த பேக்கப் வந்து நான் அப்புறம் எடுத்துக்கிறேன், அதாவது ப்ரைவேட் கீ அப்புறம் எடுத்துக்கிறேன்னு அர்த்தம். இதில் சென்ட்ரா ஆல் அப்படின்னு இருக்குது பாருங்கள். அதை டச் பண்ணி ஸ்கோரல் பண்ணிவிட்டு மேலே ஏற்றிட்டு இதில் ஓபி ஆப்டிமிசம் அப்படின்னு சொல்லி வரும். இங்கே இருக்குது பாருங்கள், ஓபி ஆப்ட் ரெட்டு. அதை டிக் கொடுத்துட்டு பேக் அடிச்சிட்டிங்கன்னா வேலை முடிஞ்சு. இது மாதிரி அவ்வளோதாங்க. இதில் யாருக்காவது வந்து இங்கே ஐஎன்ஆர் காட்டுறதுக்கு யூஎஸ்டிடியாக காட்டுதுன்னா லெஃப்ட்டில் மேலே 740 செட்டிங் பட்டன் இருக்குது பாருங்கள். அதை டச் பண்ணிவிட்டு இங்கே வந்து பாருங்கள் ஐஎன்ஆர்னு இருக்குது. நான் ஐஎன்ஆர் மாற்றிருக்கேன். உங்களுக்கு யூஎஸ்டின்னு இருக்கும், இந்த மாதிரி இருக்கும். அதை நீங்கள் என்ன பண்ணணும், அதை இது பண்ணி இங்கே ஐஎன்ஆர்னு கொடுத்துட்டு பேக் அடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு இந்திய ருப்பீஸாக உங்களுக்கு காட்டும். இப்போ இடிஹெச் இந்த டச் பண்ணி ஓபி மேலே டச் பண்ணிவிட்டு ரிசீவ்டு டச் பண்ணிட்டு சென்ட்ராக்கிறத டச் பண்ணிட்டு இது டிக் கொடுத்துட்டு ஸ்கிப் ஆர் now அப்படி கொடுத்துட்டு இதை வந்து ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு ஓகே, இந்த காப்பின்னு இருக்குது பாருங்கள், காப்பி பண்ணிவிட்டு எனக்கு இது ரெண்டுத்தையும் வாட்ஸ்அப் நீங்கள் பண்ணணும். இது ரெண்டுத்தையும் இப்போ இங்கே வந்து கேலரியில் போயிட்டு இந்த கியூஆர் கோடு இப்படி சென்டு கொடுத்துருங்க. வாலெட் அட்ரஸ் சென்டு கொடுத்துருங்க. உங்களுடைய ரெஃபரல் ஐடி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா டேஷ்போர்டில் இங்கே இருக்குது பாருங்கள் ரெஃபரல் லிங்க்கு. இதை காப்பி பண்ணி எனக்கு வாட்ஸ்அப் பண்ணிவிடுங்க. ஓகே, இப்படி வாட்ஸ்அப் பண்ணிவிடுங்க. 500 ரூபா வந்து பார்த்தீங்கன்னா Google Pay and PhonePe send பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட்டு வாட்ஸ்அப் பண்ணிவிடுங்க. இப்போ நான் என்ன பண்ணுவேன்னா அந்த ரெண்டு வாலெட் அனுப்புங்க. ரெண்டு வாலெட் உங்கள் ரெஃபரல் லிங்க்கில் போடும் பொழுது அதோட 90% கமிஷன் உங்களுக்கே வந்துடும். 500 ரூபா போடும்போது உங்களுக்கு 450 ரூபா மதிப்புள்ள எத்திரியம் கிடைக்கும். அதில் வந்து ரெண்டு அக்கௌண்ட் ஆக்டிவேட் போக 400 ரூபா மதிப்புள்ள எத்திரியம் கமிஷனாக உங்களுக்கு வந்துடும். அந்த 400 ரூபாயில் ரெண்டாவது லெவலுக்கு 300 ரூபாய் எடுத்துக்கிட்டு உங்களுக்கு 100 ரூபாய் உங்கள் வாலெட்லேயே தங்கும் நிற்கும். சரிங்களா? இதனால் நீங்கள் செகண்ட் லெவலில் 4 பேர்கிட்ட இருந்து தயார், அதாவது நீங்கள் ரெஃபரே பண்ணலனாலும் இன்டைரக்ட் டீம், அதாவது மேலே உள்ள லீடர்ஸ் மூலிமா ஸ்பில் ஓவர் டீம் உக்காந்து 4 பேர்கிட்டேருந்து நீங்கள் இன்கம் வாங்குறதுக்கு குவாலிஃபைட் ஆகுறீங்க. அந்த 4 பேர் மூலியமா வாங்குற இன்கம்மை வச்சு நீங்கள் அடுத்தடுத்து அப்கிரேட் பண்ணி 12 லெவலில் நம்ம 100 கோடி ரூபாய், அதாவது $1 கோடி, 100 கோடி ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கு இதுதான் பிள்ளையார் சொல்லி. இதை ஒவ்வொருத்தரும் கண்டிப்பாக செய்யணும். உடனே செய்யுங்க. ஒரே ஒரு 500 ரூபா முதலீட்டில் 100 கோடி சம்பாதிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு யாரும் மிஸ் பண்ணாமல். இதில் உங்களுக்கு பேசிக் பேக் போட்டு கொடுத்துருக்கிறேன்னா அது உங்களுக்கு ஒரு வழி காமிச்சிருக்கேன். அதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு ஒவ்வொருத்தரும் ஒரு 500 ரூபா முதலீடு செஞ்சு இம்மிடியட்டாக இந்த வேலையை செஞ்சுருங்க. நன்றி.